பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
தென் மாவட்டங்கள் எதுலையுமே எழுதி கூட தர கண்டிப்பா வந்து டெபாசிட் கூட அதிமுக வாங்க மாட்டாங்கன்னு சொல்றாரு.
எதையுமே நீங்கள் பண்ணதில்லை தமிழ்நாட்டுக்கு. ஆனால் அதிமுக ரெட்டை இலை அப்படின்றது எவ்வளோ பயங்கரமானதுன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
இவங்க எல்லாம் இல்லாம நிக்க சொல்லுங்களேன் பாப்போம், எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம்னு கேட்கிறாரு Annamalai.
ஏன் சின்னத்தை கண்டு அவர் பயப்படுறாருன்னு நான் கேட்குறேன். இதுதான் பெரிய மோடியை வச்சிருக்கிறிய, தாமரையை தூக்கி விட்டுட்டு ஏதாவது ஒரு காகிதத்தில் சைக்கிள் சின்னத்தில் நீங்கள் நில்லுங்களேன் பார்ப்போம்.
ஒரு கட்சி எதிர்க்கிறதுக்காக இன்னொரு கட்சிங்கிறது அவசியமே இல்லை, தேவையே இல்லைன்றாரு.
எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் காசு கொடுத்து வாங்கி ஆட்சியை கவிழ்த்து அவங்கள மறுபடியும் எடுத்தாந்துட்டு ஆட்சியில் உட்கார வச்சு ஜனநாயகத்திலே ஒரு படுகொலை செய்யக்கூடிய நீங்கள் இந்த நாட்டுக்கு தேவையான்னு?
கோயம்புத்தூர்ல பதிவாகக்கூடிய வாக்குல அறுபது சதவீத வாக்கு எனக்கு தான் விழும், நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றாரு.
மக்கள் முன்னாடி நீ தான் கம்யூனிகேட் பண்ண போற, அறுபது பர்சன்ட் ஓட்டு வாங்க போற, உனக்கு ஏன் செந்தில் பாலாஜி நினைப்புறது?
சாராயம் காய்ச்சக்கூடிய திமுக எல்லாம் சமூக விரோதி தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ இந்த நாட்டில் சாராயத்துக்காக இந்த லைசன்ஸ் இருக்குது இல்லைங்களா, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்க்கான லைசன்ஸ் இருக்குது இல்லையா, கிங் கெமிக்கல்ஸ் தான். அதற்கான அந்த அலாட்மெண்ட் கொடுக்கறது இந்திய ஒன்றிய அரசு தான். அதை வந்துட்டு நிறுத்த சொல்லிடுங்கண்ணா டிஆர் பாலுக்கு.
மூன்றாம் இடத்துக்கான போட்டி தானா நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும்?
பாஜக வந்துட்டு நாம் தமிழருடைய இடத்த பிடிக்கிறதுக்கு இன்னும் முப்பது வருஷம் ஆனாலும் முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
டெபாசிட் கூட மதுரைக்கு கீழே தென் தென் மாவட்டங்கள் எதுலையுமே எழுதி கூட தர கண்டிப்பா வந்து டெபாசிட் கூட அதிமுக வாங்க மாட்டாங்கன்னு சொல்றாரு.
யாராவது நீங்கள் போயிட்டு கேளுங்க, ரொம்ப வேலை செஞ்சுருக்கிறீங்களா சார் அப்படின்ட்டு. எதையுமே நீங்கள் பண்ணதில்லை தமிழ்நாட்டுக்கு. ஆனால் அதிமுக ரெட்டை இலை அப்படின்றது எவ்வளோ பயங்கரமானதுன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? இந்த கேள்வியை கேளுங்களேன். அவர் புதிய தலைமுறை இப்போ அதை கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அது ஒரு ப்ரோக்ராம்ன்றதுக்காக. அவர் ஏன் அப்படி நிற்கிறாருன்னுலாம் தெரில. இது வரைக்கும் நான் எல்லாருக்கிட்டையும் தான் புத்தகத்தை கொடுத்தேன், எல்லாருக்கிட்டையும் தான் பேசியிருக்கிறேன். இதில் என்ன ஒரு பெரிய கஷ்டம்னா, இங்கே வந்துட்டு முன்னாடி மாதிரி ஒரு ரீடிங் ஹேபிட் வந்துட்டு இந்த நாட்டில் இல்லவே இல்லை. மக்கள்கிட்ட, யூத்துக்கிட்ட நூற்றி ஐம்பது பேஜ், இந்த நூற்றி ஐம்பது பேஜில் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ஒரு விடயத்திற்கும் நான் ஆதாரத்தை கொடுத்துருக்குறேன். ஒரு ஒரு சாப்டருடைய முடிவுலையும் நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கணும் அது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஆதாரம் கொடுத்துருக்குறேன். அதில் பெரும்பாலும் நான் ஆதாரமாக காட்டியிருக்கிறது தேர்தல் ஆணைய பதிவுகள்ல இருந்தே கொடுத்துருக்குறேன்.
ஸோ அரே தேவுடா போட்டு என்னை எப்போதையும் உள்ள வச்சுட்டு இருப்பாங்க, அது வேற விஷயம்.
ம்.
அதனால நான் சொல்ல வரேன், Annamalai சொல்றதுக்கு பின்னாடி கூடிய சூத்திரம் இதுதான்.
ம்.
இது வந்துட்டு நான் இதனால தான் நான் வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நியூஸ் செவன்ல இருந்து நான் எச்சரிக்கை பண்ணேன். ஒரு அண்ணா பாஜக சார்பாக பேச வந்த அந்த தம்பி சொன்னார், நாங்கள் முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்குவோன்னு. எப்படி வாங்குவேன்னு கேட்டேன்.
ம்.
என்ன அடிப்படையில் உனக்கு முப்பது பர்சன்ட் ஓட்டு விடுன்னு சொல்லு அப்படின்னு. வாங்கியிருக்காங்க. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறேன் நான் பாருங்க. ஆயிரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி மேற்கு வங்கத்தில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது.
ம்.
அந்த தேர்தலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வாங்கின வாக்குகள் வந்துட்டு பத்து புள்ளி ஒன்று ஆறு பர்சன்ட். அடுத்த மூணே வருஷத்துல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மக்களவை தேர்தல் நடக்குது. அவங்க வாங்கின ஓட்டு பர்சன்டேஜ் வந்துட்டு ஃபார்ட்டி பாயிண்ட் டூ த்ரீ, நாற்பது புள்ளி ரெண்டு மூணு பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ் முப்பது பர்சன்ட். எங்கேயாவது இந்த இந்தியாவில் மூணு வருடத்துல ஒரு கட்சி முப்பது பர்சன்ட் ஓட்டை கெயின் பண்ணியிருக்கிறது பார்த்துருக்கீங்களா?
ம்.
மூணே வருடத்துல ஒரு கட்சி பெங்கால் போன்ற ஒரு இடத்துல முப்பது பர்சன்ட் கெயின் பண்ணி பதினெட்டு சீட்டை பிடிச்சிருக்கிறாங்க, பார்லிமெண்ட் சீட்டு. இவ்வளோத்தையும் பிடிச்சிட்டு அசம்பிளியில் வந்துட்டு தோத்துருக்காங்க.
ம்.
போன அசம்பிளியில் தோத்துட்டாங்கல்ல அவங்க. நூற்றி அறுபத்தெட்டு சீட்டு ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் அறுபத்தஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. என்ன அப்படின்னம்னா அங்கே அந்த திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக இதுக்குன்னே ஒரு வாட்ச் டாக் அமைப்பை போட்டாங்க. அவங்க கண்காணிச்சு தேர்தல் ஆணையத்தை மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
முடிஞ்சு போச்சு. இவங்க நினைச்சதை வந்துட்டு இவிஎம்எல்ல நிறைவேற்ற முடியல. அறுபத்தஞ்சு சீட்டும் கூட கூதல் தான் இருந்தாலும் கூட அடிச்சு கிடிச்சு முடிச்சு இரநூத்தி பதிமூணு இரநூத்தி பதினாலு சீட்டில் ஜெயிச்சாங்க. அப்போது இதே மாதிரி நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாநிலங்களில் நான் வந்துட்டு சொல்ல முடியும். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பரில் தேர்தல் நடக்கும்போது BJP வாங்கின பர்சன்டேஜ் வந்துட்டு thirty six point three two thousand eighteen December அசம்பிளியில் நூற்றி நாலு சீட்டு.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வித்தின் சிக்ஸ் மந்த்ஸு மக்களவை தேர்தல் நடக்குது. அவங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வந்துட்டு fifty one point four zero, பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி சீட்டு மார்ஜின் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா இரநூத்தி இருபத்தி நாலு சீட்டு நூற்றி நாலு தான் அவங்க பிடிச்சாங்க அசம்பிளியில்.
ம். ம்.
இங்கே இருபத்தி எட்டில் இருபத்தாறு பிடிச்சாங்க மக்களவை தொகுதியில். இந்த மாதிரி நான் ஒரு ஒரு இதையும் எடுத்து நான் எழுதி வச்சுருக்கேன் வித் ஆதாரத்தோட. இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னம்னா இதுதான் இவிஎம்.
இவிஎம் அப்ப அடிப்படையா வச்சுதான் Annamalai அதிமுக காணா போயிடுன்னு சொல்றாரா?
அவர் அதை பில்டப் பண்ணுறாரு அப்படியே வச்சுரு. நாளைக்கு ஒன்று நடந்துச்சு, இப்போது இதே மாதிரி நடக்குது. நான் சொன்ன மாதிரி நாம் தமிழர் ஒரு நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான் வாங்குச்சு.
ம்.
எடப்பாடி பதினாறு பதினேழு பர்சன்ட் தான்.
ம்.
பாஜக கூட்டணி இருபத்தஞ்சு பர்சன்ட். நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
பொது புத்தியில எல்லாருமே வந்து வளர்ந்துருக்குன்னு தான் சொல்லுவாங்க, பாஜக வளர்ந்துருச்சுன்னு தான் சொல்லுவாங்க.
அவ்வளோதான், சிம்பிள் அஸ் that, அவ்வளோதான். இந்த மிஷினை ஒரு programmed, programmable, it can be hacked. யாரும் எதையும் பேச மாட்டாங்க. வளர்ந்துருச்சு, அவ்வளோதான். அவங்க ஜெயலலிதா செத்துட்ட உடனே போயிடுச்சுப்பா, கட்சி வேறு வளர்ந்துக்குச்சு இல்லையா, அதனால இந்த அப்புறம் நாம் தமிழர் ஏன் போச்சு, அதான் சின்னம் இல்லைல்ல, அதே போயிடுச்சு அவங்களுக்கு, அவ்வளோதான். அவ்வளோ. இது முதல்ல தினமலர் எழுதும் காத்தாலேயே, இல்லாட்டி அன்னைக்கு சாயந்தரமே வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் எடிஷன் விட்டு சின்னம் போனது எல்லாம் போனது அப்படின்னு ஒரு தலைப்பு. புரியுதுங்களா?
அப்போ அவங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரி பின்னாடி பேக்ரவுண்டும் இருக்கு. இவங்களுக்கு சின்னம் போயிருச்சு, இங்க வந்து கட்சி பிரிஞ்சுட்டாங்க, பிளவடைஞ்சிட்டாங்க.
ஆ என்ன நீங்க சும்மா தினமலர் எடுத்து இன்னைக்கு நீங்க படிங்களேன், ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு லீட் நியூஸ் ஒன்று இருக்கும். இப்படி தான் நம்பு, இப்படி தான் நம்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கேட்கறது அடிப்படையான கேள்வி, என்ன அடிப்படையில் பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க விரும்புகிறார்கள்? இப்போது இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஹிந்து பேப்பர் இது. இதில் வந்துட்டு இவங்க போடுறது என்னன்னா, jobs, inflation, key issues in L S polls finds survey அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இந்த சர்வே எடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி லோக்நிதி, சிடிஎஸ் லோக்நிதி அப்படின்னு சொல்லிட்டு the Hindu sponsored poll survey, pre poll survey. இதில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன அடிப்படையில் நீங்கள் வந்துட்டு வாக்களிக்க போறீங்கன்னு கேட்டதற்கு, unemployment emerges a top concern among most voters in the C D, C S D S and Lokniti pre-poll survey. Unemployment தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும் நாங்கள் வாக்களிக்கிறதுல, இருபத்தேழு பர்சன்ட். ப்ரைஸ் ரைஸ் விலையேற்றம் இருபத்தி மூணு பர்சன்ட், டெவலப்மெண்ட்டு பதிமூணு பர்சன்ட், கரப்ஷன் எட்டு பர்சன்ட், ராம் மந்திர் எட்டு பர்சன்ட், இந்துத்வா ரெண்டே பர்சன்ட். அப்போ எது ப்ரிடாமினா நிற்கிது? ஐம்பது பர்சன்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் ப்ரைஸ் ரைஸும் தான். அப்போ எப்படி ஜனங்க மோடிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ டெவலப்மெண்ட் அப்படின்னா பதிமூணு பர்சன்ட் டெவலப்மெண்ட் வந்துருதுன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் குறைஞ்சிருக்கும். அப்போ sixty three percent of votes clearly goes against Modi. இந்த சர்வேயை பார்த்துட்டு இன்னும் டீட்டெயில்டாக நீங்கள் போனீங்கன்னா பேஜ் நைன் அண்ட் டென்னில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம் அந்த ஹிந்துவில். ஸோ இதுதான் நான் அப்போதுலேருந்து நான் சொல்லிட்டு வரேன். எதற்காக இந்த நாட்டு மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்கிறீங்க? அந்த கேள்விக்கு பதில் சொல்லாதையே கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பு, கருத்து கணிப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எம்ப்ளாய்மெண்ட்டு பெரிய பிரச்சனை, வாழ்வியல் வாழ்க்கை கட்டணம் செலவுகள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்துட்டு அதிகரிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா வேலை இழந்தவங்களுக்கும் வாழ்க்கை இல்லை, மூடப்பட்ட இண்டஸ்ட்ரிகள் திறக்கப்படலை. இப்படி இருக்கிற ஒரு நாட்டில் வந்துட்டு அதே ஆட்சி எப்படி மீண்டு வரும்?
இப்போ பாமக பாஜக கூட்டணி வச்சதுல இருந்தே முரணான கூட்டணி, கொஞ்சமும் வந்து கொள்கை ரீதியா எந்த ஒரு விளக்கமுமே இல்லை அப்படின்னு, எந்த ஒரு விளக்கம் கொடுக்காம எதுக்காக கூட்டணி வச்சோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு அப்படின்னு சொல்லிதான் Annamalai அவர்களும் சொல்றாங்க, Anbumani ராமதாஸ் அவர்களும் அதான் சொன்னாங்க. திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு மாற்று கட்சி, மாற்று அரசியல் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் ஒரு நாளிதழுக்கு கொடுத்த பேட்டியில குறிப்பா சிதம்பரம் தொகுதி எதற்காக வந்து உங்களுக்கான ஒரு ஒரு வாக்கு சதவீதம் அதிகமா இருக்க ஒரு சாதகமான தொகுதி விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கிறப்போ கலவரம் வரும், நிறைய கலவரம் ஏற்படும்னு அதிகாரிகள் தரப்புல சொல்லப்பட்டது. அதை தவிர்க்கிறதுக்காக நாங்க அதை வந்து விட்டு கொடுத்தோம், நாங்க வேண்டாம்னு சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அது அதனாலதான் காரணம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதாவது நீங்க ஒரு சமூக நீதியை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி, சமூக நீதிக்கு நேர் எதிரான கட்சி பாஜக. இவங்க உங்களுக்கு சாதகமான கட்சி, மோடி நல்லது செய்வாருன்னு தெரிஞ்சதுன்னா இவ்வளவு காலம் ஏன் காத்துட்டு இருந்தீங்க? That is my question. வந்து நெகோஷியேட் பண்ணி அங்கே பேப்பரை மாற்றி, அப்புறம் அது ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்து, அப்புறம் அந்த பேப்பருடைய கண்டென்ட் எல்லாம் மாற்றிட்டு, அதுக்கப்புறம் எல்லாம் கைமாறினோடனே அதுக்கப்புறம் கையெழுத்து போடக்கூடிய, ஏன் அதெல்லாம் வந்துச்சு? உங்களுக்கு தான் நாட்டின் மீது ரொம்ப பெரிய அக்கறையாச்சு. நீங்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் தமிழக அரசு வற்புறுத்துறீங்க, எதிர்க்கிறீங்க. கேஸ்ட் சென்சஸ் என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு சொல்லுது மோடி அரசு. எப்படி நீங்கள் வந்துட்டு அவங்களோட கூட்டு சேர்றீங்க? நீங்கள் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் சியூ எட்டு தேர்வு நடத்தினா ஒரு தமிழனு கூட அங்கே இடம் இல்லை, அதை எதிர்த்து போராடினாரு Anbumani ராமதாஸ். அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது. எல்லாரும் போராடினாங்க, அவரும் போராடினார், ரத்து செய்யப்பட்டது. அப்புறம் எப்படி நீங்கள் அவங்களோட போயிட்டு நிற்கிறீங்க? அந்த விவசாயிகளினுடைய நிலங்கள் எல்லாம் கையகப்படுத்துறது தமிழக அரசு தப்புன்னு சொல்றீங்க. என்எல்சி ஒரு இந்திய ஒன்றிய அரசு நிறுவனம். மோடி கிட்ட சொல்லிட்டு ஏன் அதை நிறுத்தி இருக்கக்கூடாது? இல்லை மோடி ஏன் அதை நிறுத்தலை? எட்டு வழிச்சாலை நீங்க எதிர்த்தீங்களே, எட்டு வழிச்சாலை எதிர்த்து நீங்க போராடின ஒரு தலைவர்களை நீங்களும் ஒருத்தர். எட்டு வழிச்சாலையை நாங்கள் திரும்ப பெறுவோம்னு எப்போ சொன்னாங்களா? என்ன அடிப்படை உங்களுக்கு? அப்புறம் நீங்க சிதம்பரத்துக்கு வாங்க, புவனகிரிக்கு வாங்க, அதெல்லாம் வாங்க, அதெல்லாம் அப்புறம் கதை. அது எப்படி கலவரம் வரும்? தூண்டாமல்லாம் கலவரம்லாம் வராது.
கடந்த முறை தேர்தல்லையும் வந்தது இல்லை சார், அதை அடிப்படையா வச்சு கூட சொல்லியிருக்கலாம் இந்த முறை வரும்னு.
எப்போ எங்க கலவரம் வந்ததுனாலும் தூண்டப்படாமல் கலவரம் வராதுங்க. நான் எழுதி தரேன், எனக்கு தெரியும் தமிழ்நாட்டை பத்தி. இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் லா அண்ட் ஆர்டர் அப்படின்றது, பொ பொதுவான லா அண்ட் ஆர்டர் வந்துட்டு பெரும் கலவரங்களால் பாதிக்கப்படாத மாநிலம். ஏதோ பத்து வருஷத்துல சொல்லுங்க பார்ப்போம், ஒரு பெரிய கலவரம் நடந்தது, பத்து பேர் உயிரிழந்தாங்க, ஒரு இன்சிடென்ட்டை சொல்லுங்க. நீங்க ஒரு பத்திரிகையாளர்.
பொன்பரப்பில் ஆனா நடந்தது இல்லை சார், அவர் சொல்ற மாதிரி பத்தொன்பதுல பத்தொன்பதுல சிதம்பரம் தொகுதியில வந்து நடந்தது.
எப் எப்பமா
அதனாலதானே அந்த அதை தவிர்க்கணும்னு நினைக்கலாம்ல.
மோதலை, அதாவது சாதி ரீதியாக நடக்கக்கூடிய மோதலை வந்துட்டு நீங்க பெருசா ஆக்குறீங்கன்னா பின்னாடி ஆட்கள் எல்லாத்தையும் அதை செய்யறாங்க. நீங்க வன்னிய வன்னிய பெருமக்களை மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் வயப்படுத்திய ஒரு தலைவர் ஐயா ராமதாஸ். இவருடைய கட்டுப்பாட்டை தாண்டி போயிடுவாங்களா அவங்க?
நீங்களும் திருமாவளவனும் ஒன்றா இருந்த காலமெல்லாம் இருக்குது இல்லை, கேட்குறேன். ஸோ ஒரு சமூக அளவில் வந்துட்டு கூட நீங்கள் வந்துட்டு ஒரு இணக்கப்பாட்டை ஒரு கொடுக்க முடியாது அப்படின்னா அப்புறம் என்ன தலைமை நீங்கள்? இப்படி திருமாவளவன் சொன்னார் ஏதாவது கலவரம் நடக்கும்ட்டு ஆ நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ ஒரு ஒரு தவறான ஒரு காரணம் காரணம் எதை வேணாலும் சொல்லலாம். இது Annamalai சொன்ன காரணங்கள்லாம் பரவாயில்ல போல அந்த மாதிரி இருக்குது. அடிப்படையில் என்னென்னா ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, அடுக்கடுக்கு அதை வச்சு சப்பக்கட்டு கட்டுறாங்க, அவ்வளோதான்.
ஆனா திமுக காங்கிரஸ் கிட்ட வந்து கொத்தடிமையா இருந்தா மாதிரி நாங்க இருக்க மாட்டோம். நீங்க சொன்ன எல்லா குறைகளுமே சரி, நெய்வேலியா இருக்கட்டும், அது இல்லாம ஒவ்வொரு குட்டி குட்டி அந்த சாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் நாங்க வந்து கண்டிப்பா வலியுறுத்துவோம். கூட்டணியில இருக்கோங்கிறதுனால கொள்கையை வந்து விட்டு கொடுத்துட மாட்டோமேன்றாரு.
ஏங்க அவன் செய்யவே மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு நாங்களை வலியுறுத்துவோம் அப்படின்னோம்னா வலியுறுத்துறது ஒரு நாற்பது வருஷத்துக்கு வலியுறுத்தலாமே. இப்போ திமுக சொல்லியிருக்குது, அந்த திமுகவில் சொன்ன பல விடயங்கள் வந்துட்டு காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் எதிரொலிக்குதா இல்லையா? ரெண்டாவது, காங்கிரஸ் கூட்டணியோட போகும்போது அவங்க ஏற்கனவே திமுக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குறைஞ்சபட்ச செயல் திட்டம், மினிமம் ஒர்க்கிங் ப்ரோக்ராம் ஒன்று, காமன் ஒர்க்கிங் ப்ரோக்ராம்னு ஒன்று போட்டாங்க, செயல்படுத்துகிறாங்க. அதெல்லாம் இங்கே பாசிபிளா மோடிக்கிட்ட? அவர் ஒரு எஜெண்டா பிரைம் மினிஸ்டர், தெரியாது அதெல்லாம் இவருக்கு. அவருக்கு தேவை Anbumani ராமதாஸ்க்கு பதவி, அவ்வளோதான்.
அதையும் தெளிவுபடுத்தியிருக்காரு. Anbumani ராமதாஸ்க்கு மத்திய அமைச்சர் பதவி வேணும்னு நாங்க கேட்கல, நாங்க வேண்டானே சொல்லிட்டோம்னு சொல்லிட்டாரு. அதே பேட்டியில சொல்லிட்டாரு.
அப்போ என்ன காரணத்துக்காக நீங்கள் அந்த கட்சியை சூஸ் பண்ணுறீங்க? அதிமுகவோட நின்னா நாலு இடத்துல ஜெயிக்கலாம்
திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு சொல்றாரு.
அப்படின்னா இத்தனை இவ்வளோ காலமாக ஏன் நீங்கள் ஒரு தடவையும் மாறி மாறி கூட்டணியில் இருந்தீங்க? ஏன் கலைஞருக்கு சேர் போட்டீங்க திண்டிவனத்தில்? சொல்லுங்கள். அதனால் யாருக்கும் எதுவுமே தெரியாது, நம்ம பேசுகிறது தான் பத்திரிகையில் வரும், அதெல்லாம் அனல் அனாலிசிஸ்க்கெல்லாம் உட்படாது அப்படிலாம் நினைக்காதீங்க, பகுப்பாய்வுக்கு உட்படாதுன்னு நினைக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே சொல்ல தேவையில்லை.
அதிமுகவுக்கோ ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் தென் தென்சென்னையில நிக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் விழுகிற ஓட்டு வந்து ரெட்டலைக்கு விழுகிற ஓட்டு, அவங்களுடைய பலத்துக்கு விழுகிற ஓட்டு கிடையாது. ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப தனி சின்னத்துல நின்னுச்சு நின்னு கண்டிப்பா ராமநாதபுரத்தை ஜெயிச்சு வருவாரு. இவங்க எல்லாம் இல்லாம நிக்க சொல்லுங்களேன் பாப்போம், எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம்னு கேக்குறாரு Annamalai.
ஏன் சின்னத்தை கண்டு அவர் பயப்படுறாருன்னு நான் கேட்குறேன். இதுதான் பெரிய மோடியை வச்சிருக்கிறிய, தாமரையை தூக்கி விட்டுட்டு ஏதாவது ஒரு காகிதத்தில் சைக்கிள் சின்னத்தில் நீங்கள் நில்லுங்களேன் பார்ப்போம். உங்களுக்கு தேவை you have planned with E V M. இப்போ நான் இவிஎம் பற்றி இவ்வளோ பேச பேசுகிறேன்னு கோர்ட்டில் கேஸ் வந்துருக்குது, இதெல்லாம் பற்றி ஏன் நீங்கள் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் மோடி வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? எல்லா இஷ்யூவும் பேசுகிறீங்கல்ல மோடி. அப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கக்கூடிய இவிஎம் விவிபேட் இதை பற்றி ஏன் மூச்சு விட மாட்டேங்கிறீங்க? விட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுடைய சூத்திரம் அதுன்னா. நாங்கள் அந்த ஒரு இடத்துல மட்டும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னோம்னா இந்தியாவுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படும். அதுக்கப்புறம் Annamalai யும் பொருட்டு இல்லை, மோடியும் பொருட்டு இல்லை, இந்த நாடு காப்பாற்றப்படும்.
திமுகவை எதிர்க்கிறதுக்காகன்னு ஒரு கட்சி தேவையா தமிழகத்துக்கு? அப்படிதான் அதிமுக இருக்கு. திமுக எதிர்ப்பு தான் அவங்க நிலைப்பாடு கொள்கையாவே இருக்கிறப்போ ஒரு ஒரு கட்சி எதிர்க்கிறதுக்காக இன்னொரு கட்சிங்கிறது அவசியமே இல்லை, தேவையே இல்லைன்றாரு.
சரி, யார் அதை முடிவெடுக்கிறது?
இப்போ நீங்கள் தேவையா இந்தியாவுக்கு? பாஜகவை கேட்குறேன், நீங்கள் இந்தியாவுக்கு தேவையா? இந்த கார்பரேட்டுகளுக்கெல்லாம் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு கார்பரேட்டுகளுக்கு மூணு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடிக்கு வந்துட்டு ஒப்பந்தங்களை விட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கட்சி தேவையான்னு கேட்குறேன். ரைடு பண்ணி அவங்ககிட்டலாம் வந்துட்டு நன்கொடையை வாங்கி வச்சுக்கிட்டு கட்சி நடத்துறது நீங்கள் தேவையான்னு? எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் காசு கொடுத்து வாங்கி ஆட்சியை கவிழ்த்து அவங்கள மறுபடியும் எடுத்தாந்துட்டு ஆட்சியில் உட்கார வச்சு ஜனநாயகத்திலே ஒரு படுகொலை செய்யக்கூடிய நீங்கள் இந்த நாட்டுக்கு தேவையான்னு? இந்த நாட்டு மக்களில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு எதையுமே செய்யாத நீங்கள் எதுக்காக அந்த நாட்டில் நீங்கள் இருக்கணும்? இன்னொரு கட்சி தேவையா அந்த கட்சி தேவையான்றதெல்லாம் சொல்லுங்கள். உங்களுடைய இருப்புக்கான அடிப்படையை சொல்லுங்கள். பாரதிய ஜனதா இல்லை என்றால் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லையே, உங்களால் என்ன ஆச்சுன்றதை சொல்லுங்கள். பத்தாண்டு காலம் இருந்திருக்கீங்க, நீங்கள் சொன்ன எதையாவது செய்ய முடிஞ்சிருக்குதா உங்களால்? அதானே எதிர்கட்சிகள் கேட்கறது. நான் தமிழ்நாடுன்னு நான் சொல்கிறேன், நான் இந்தியான்னு நான் போனேன்னா இன்னும் எவ்வளவோ இருக்குது. ஊழலுக்கு நாங்கள் சகிக்கவே மாட்டோம். நீங்கள் நீங்கள் பண்ணாத ஊழலே கிடையாது. இருக்கிற ஊழல்வாதிகளை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தலை சிறந்த இருபத்தாறு ஊழல்வாதிகளில் கட்சியில் சேர்த்துக்கிட்டு இருபத்தி மூணு பேருடைய வழக்குகளை கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் வச்சிருக்கிறீங்கன்ற டேட்டாவே வெளில வருது. ஏன் நீங்கள் அதை பேசக்கூடாது?
கோயம்புத்தூர்ல என்னதான் வந்து சிறையில உட்கார்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதி கொடுத்தாலும் கோயம்புத்தூர்ல பதிவாகக்கூடிய வாக்குல அறுபது சதவீத வாக்கு எனக்கு தான் விழும், நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றாரு. செந்தில் பாலாஜிக்கு செந்தில் பாலாஜி சிறையில இருந்த அந்த மாதிரி பண்றாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
செந்தில் பாலாஜி தான் பயப்படுறாரு, அவ்வளோதான். சிறையிலேருந்து ஏதாவது செய்யட்டுங்க, மக்கள் முன்னாடி நீ தானே கம்யூனிகேட் பண்ண போகிற, அறுபது பர்சன்ட் ஓட்டு வாங்க போகிற, உனக்கு ஏன் செந்தில் பாலாஜி நினைப்புறது? அது ரொம்ப சிம்பிள். அதாவது ஒரு மனிதனை வச்சியோ ஒரு ஆளை வச்சியோ ஒரு கட்சி இயங்க போகிறது இல்லை. அது திமுக போன்ற ஒரு கட்சி, அண்ணா திமுக போன்ற ஒரு கட்சி, அவங்க இயங்க போகிறாங்க. அது ஒரு வைடர் பிளாட்ஃபார்ம், அது அவ்வளோதான். அதனால் அவங்க ஜெயிக்க போகிறாங்க, இருக்க போகிறாங்க, ஜெயிக்க போகிறாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா மாற்றி நீங்கள் அடிச்சுட்டு போங்க, அவ்வளோதான். நீங்கள் நம்பக்கூடிய இவிஎம் அதை வச்சுட்டு அறுபது பர்சன்ட்லாம் நீங்கள் போனீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் பயங்கரமான எதிர்ப்பை நீங்கள் சந்திப்பீங்க, அவ்வளோதான்.
டிஆர்பி ராஜா தான் அங்க பொறுப்பா இருக்காரு கோயம்புத்தூருக்கு. அவரு இவர் மேல ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. அதுக்கு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல பதில் சொல்றாரு Annamalai, சமூக விரோதியே அவங்க அப்பா தான், சாராய தொழில் சாராயம் காய்ச்சறவங்க சமூக விரோதி தானே, அப்பனா அவங்க அப்பா தான் முதல் சமூக விரோதி. தஞ்சாவூர்ல புதுசா சாராய ஆலையை அவர் கொண்டு வந்தாரு, அதனாலதான் அங்கிருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்தாரு, மக்களோட எதிர்ப்பு தாங்காம. அப்ப சாராயம் காய்ச்சக்கூடிய திமுக எல்லாம் சமூக விரோதி தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ இந்த நாட்டில் சாராயத்துக்காக இந்த லைசன்ஸ் இருக்குது இல்லைங்களா, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ்க்கான லைசன்ஸ் இருக்குது இல்லையா, கிங் கெமிக்கல்ஸ் தான். அதற்கான அந்த அலாட்மெண்ட் கொடுக்கறது இந்திய ஒன்றிய அரசு தான். அதை வந்துட்டு நிறுத்த சொல்லிடுங்க டிஆர் பாலுக்கு. ஏன்னா அந்த ஊர் வடசேரி என்னோட சொந்த ஊர், நான் பிறந்த மண் அது. ஒரு அரசியலே அரசியலாக பேசுங்க, விவரம் தெரியாத. அப்படி இவருக்கு ரொம்ப பெரிய அந்த அந்த பையனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னம்னா, he knows little.
அதை வச்சுட்டு அவர் பேசுறாரு. தேவை ரெண்டே ரெண்டு தான், ஒன்று சாதி, இன்னொன்று மதம். மக்களை பிளவுபடுத்துவதை தவிர வேறு எந்த அரசியலுமே அவர்களுக்கு தெரியாது. அதனால தான் Annamalai போன்ற ஒருத்தர் எட்டாவது முதிர்ச்சியற்ற அரசியல் அனுபவமற்ற ஒருத்தரை வந்துட்டு இங்கே தலைவராக வச்சுக்கிட்டு நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னோம்னா என்ன அடிப்படை? ஒன்று இவிஎம், இன்னொன்று ஒரு சாதாரண அரசியல் பிளவை நாங்கள் எங்கேருந்து வேணாலும் செய்வோம் அப்படின்ற ஒரு அடிப்படை தான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
ஆஹ் நிறைவான கேள்வி சார். சீமான் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த களத்துல பிரச்சார மோதல்ங்கிறது சீமான் விசஸ் Annamalai ன்னு நிறைய இடத்துல வந்து மாறுது. ரெண்டு பேரும் கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஆஹ் சீமான் வந்து இப்படிதான் பேசுவாங்க, அவங்களுக்கு தான் பெரிய விஷயமாவே எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மூ மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுக்கான போட்டிக்காக தான் வந்து சீமான் அவர்களுடைய சின்னத்தையே அந்த Annamalai பறிச்சாரு. மூன்றாம் இடம் வந்து நான் நாம் தமிழர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலன்னு சொல்லப்பட்டது அந்த சின்னம் பறிக்கும் போது. இப்போ இவங்களுக்கு இடைப்பட்ட சண்டைங்கிறது பிரச்சாரத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க? மூன்றாம் இடத்துக்கான போட்டி தானா நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும்?
பாஜக வந்துட்டு நாம் தமிழருடைய இடத்த பிடிக்கிறதுக்கு இன்னும் முப்பது வருஷம் ஆனாலும் முடியாது. காரணம் என்ன அப்படின்னோம்னா, அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் சொல்கிறேன். நீங்கள் மதவாதத்தை பேசுகிறீங்க தமிழ்நாட்டில் வந்துட்டு. தமிழர்களுடைய உரிமை, வாழ்வுரிமை, தமிழ்நாட்டினுடைய உரிமையை சீமான் நாம் தமிழர் கட்சி பேசுது. அது ஒரு உணர்வுலேருந்துட்டு வந்த கட்சி. அது உங்களது ஒரு மதவாதத்திலேருந்துட்டு வந்த ஒரு இயக்கத்தினுடைய நீட்சி. இப்போ இது ரெண்டுத்துக்குமான கொள்கை பூர்வமான மோதல், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவை ஒரு பாசிச கட்சியாக பார்க்குது, எதிர்க்குது. சரிதானா? ஸோ இந்த ரெண்டு கட்சி இருக்கிற வரைக்கும் பாஜக இங்கே வேறுன்ற முடியும். திமுக அண்ணா திமுக பற்றி பிரச்சனையே இல்லை. அவங்கள பற்றி இவங்க ஊழல் பிரச்சனை சொல்லிக்கிட்டே இவங்க அப்படியே நீந்தலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகளையோ நாம் தமிழரையோ மீறி பாஜகவால் இங்கே ஒரு வார்டில் கூட ஜெயிக்க முடியாது. நான் இன்னொன்று சொல்கிறேன் Annamalai க்கு, எதிர் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் வரைக்கும் உங்களுடைய கட்சி நீங்களாம் இருந்தீங்கன்னா சீமான் போட்டியிடுற தொகுதியில் நீங்கள் போட்டியிடுங்க. கிளீனாக சீமான் ஆயிரம் ஓட்டு வாங்கினாருன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஓட்டு விழும். இவ்வளோதான். நீங்கள் உங்களுடைய கூட்டணி பலத்தை வச்சுட்டு உங்களுடைய பலவீனங்களை மறைச்சிக்கிட்டே வரீங்க. உறுதியான ஒரு கொள்கை பிரகடனத்தை செஞ்சுக்கிட்டு உறுதியாக வந்துட்டு அந்த மக்களினுடைய விவரங்களை பேசிக்கிட்டு இந்த அரசியலுக்கு போல மாற்று அரசியல்னு சொல்லக்கூடிய சீமானுக்கு நீங்கள் எதிர்ப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் வளரணும்னா சீமான் இருக்கக்கூடாது, நாம் தமிழர் இருக்கக்கூடாது. ஏன்னா அது தமிழன்ற ஒரு அடையாளத்தை வைக்குது. நீங்கள் இந்து அப்படின்ற ஒரு அடையாளத்தை திணிக்கிறீங்க. இந்த அடையாளத்தை எதிர்த்து தான் விடுதலை சிறுத்தைகளும் நாம் தமிழர் கட்சியும் வேற பிளாட்ஃபார்ம்ல இருந்துட்டு உங்களை எதிர்க்கிறாங்க. ஸோ இவங்க இல் இருந்தா நீங்க கிடையாது, நீங்க இருக்கிறீங்கன்னா இவங்க கிடையாது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய காம்பினேஷன்.
அப்ப தமிழ்நாட்டுல விசிக நாம் தமிழர் இருக்கும் வரைக்கும் பாஜக உள்ள வர முடியாதுன்னு சொல்றீங்க.
முடியவே முடியாது. மற்ற யாரா இருந்தாலும் அவங்க வளரலாம். இந்த ரெண்டு கட்சி இருக்கிற வரைக்கும், அதுலேயும் குறிப்பா சீமானாவது ஒரு மேடையில் பேசுவார், இன்னொரு மேடையில் விட்டுட்டு போவார். திருமாவளவன் விடவே மாட்டார். அவர் இந்த பாசிச சக்தியை ஒழிச்சே தீர்வுன்னு சொல்லிட்டு நிற்கிறார். அதனால தான் அங்கே அதிகமான செலவு பண்ணுறாங்க அவங்க. இன்னைக்கு நேரத்தில் அதெல்லாம் என்னைக்கும் திட்டமிட்டுட்டாங்க அவரை ஒழிக்கிறதுக்கு போன தேர்தல்லையே. அதனால தான் வந்துட்டு மூவாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது ஓட்டில் அவர் கடைசி நேரத்தில் அவர் டிக்ளேர் ஆயிடுச்சு அவரது.
அதனாலேயே பாமக கிட்ட இருந்து அந்த தொகுதியை பாஜக வாங்கியிருப்பாங்களோ?
இல்லை, அதான் அவங்க நினைக்கிறாங்க இதெல்லாம் முடியும் அப்படின்ட்டு. இப்போ அது படங்கதை. இன்னைக்கு அதுக்கேற்ற மாதிரி எக்யூப் பண்ணிக்கிறவாங்க இல்லையா இவங்களும், ஸோ மோதிக்கிறாங்க. அதனால ஒன்றும் கிடையாது. அவர் திருமாவளவன் ஜெயிப்பார், நிச்சயம் ஜெயிப்பார்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.